பூந்தமல்லியில் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் தமிழகம் எங்கும் அதிமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பூந்தமல்லி நகர அதிமுக சார்பில் நகர செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பெஞ்சமின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்த மாவட்ட அளவில் நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் இரு அணிக்கு இருபதாயிரம், பதினைந்தாயிரம் பணமுடிப்பு மற்றும் வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. அதேபோல பூந்தமல்லி நகர மக்கள் பயன்பெறும் வகையில் பிரபல தனியார் மருத்துவமனைகள் கலந்து கொண்ட சிறப்பு பல்நோக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பொது மருத்துவம், கண் சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்டு மக்களுக்கு சிகிச்சை அளித்தனர். மேலும் மருத்துவ முகாமில் ஏராளமான அதிமுகவினர் மற்றும் இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து நகரத்தின் பல்வேறு பகுதியில் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது.